நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. நீதிமொழிகள் 3:21-27 முடிய. பிள்ளாய், விவேகத்தையும் முன்மதியையும் பற்றிக்கொள். அவற்றை எப்போதும் உன் கண்முன் நிறுத்தி வை. இவை உனக்கு உயிராகவும் உன் கழுத்துக்கு அணிகலனாகவும் இருக்கும். அச்சமின்றி உன் வழியில் நடப்பாய். உன் கால் ஒருபோதும் இடராது. நீ படுக்கப் போகும்போது உன் மனதில் அச்சம் இராது. உன் படுக்கையில் நீ அயர்ந்து தூங்குவாய். பொல்லார் திகில் அடைவதையும் அவர்களுக்கு அழிவு வருவதையும் காணும்போது நீ அஞ்சாதே. ஆண்டவர் உனக்கு பக்கத்துணையாயிருப்பார். உன் கால் கண்ணியில் சிக்காதபடி உன்னை காப்பார். உன்னால் நன்மை செய்யக்கூடுமாயின் தேவைப்படுபவருக்கு அந்த நன்மையை செய்ய மறுக்காதே. சிந்தனை. விவேகத்தையும் முன்மதியையும் நாம் பற்றி கொண்டு வாழும்போது எந்த ஒரு தீங்கும் நம்மை அணுகாது. நம் வாழ்க்கையில் அச்சம் என்பதே இருப்பதில்லை. ஏனெனில் நம் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவார். நம் தேவைகளை சந்தித்திடுவார். எனவே நாம் அனைவரிடத்திலும் அன்பு கொண்டு வாழ்வோம். தேவையில் உழல்வோருக்கு உதவி செய்வோம். அப்பொழுது நம் ஆண்டவர் நம்மை கண்ணோக்குவார். எல்லா சூழ்நிலையிலும் நின்று நம்மை தப்புவிப்பார். நிலை வாழ்வையும் அளித்திடுவார். எனவே நம் ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.